எல்லாருக்கும் வணக்கம். கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மீடியாவில் பயங்கரமான லெவலில் இன்டர்வியூஸ்லாம் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் இல்லாத ஹைப் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹைப் அப்படியே இப்போ ஏறுது. படம் படத்தில் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, என்னவா இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா விபியாக இருக்கட்டும், பிரேமிஜியாக இருக்கட்டும், அர்ச்சனா கல்பாத்தியாக இருக்கட்டும், வைபவா இருக்கட்டும், ஸோ இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது இதெல்லாமாடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு நமக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பட் இந்த அளவுக்கு ஹைப்பை ஏற்றிட்டாங்க. ஸோ பட் ஒரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா லியோக்கு இருந்த அளவுக்கு வந்து கோட்டுக்கு வந்து புக்கிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில மென்டலான்ஸ் கூட்டம் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் இப்போ நானும் இங்கே வந்து டிக்கெட் எடுத்தேன், அதையும் வந்து இதில் போட போகிறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் காண்டாகி என் மேலே ம் கழுவி ஊற்றாதீங்க. ஓகே கைஸ், ஸோ நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பர்சன் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னுடைய ரெகுலர் வியூவர்ஸ் நண்பா நம்பிஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இனி வரும் நாட்களில் தளபதியுடைய அரசியல் நிகழ்வுகளில் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கான வேலையை நீங்கள் செய்யணும். ஏன்னா மாநாட்டுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாட்டீங்க. Because நீங்கள் எல்லாரும் மைண்டில் வந்து இப்போ கோட்டு கோட்டு கோட்டுன்னு அப்படி தான் இருக்குது ரெண்டு நாளைக்கு. ஸோ அதனால் அது ரிலீஸ் ஆகி அதோட ரிசல்ட் தெரிகிற வரைக்கும் நீங்கள் வந்து மாநாடை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க, வேறு எதை பற்றியுமே யோசிக்க மாட்டீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம படத்தை பற்றி மட்டுமே இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா இந்த புக் my show வந்து ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அஞ்சாம் தேதிக்கு டிக்கெட்ஸ் வந்து சென்னையில் எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்கா ஆகலையா அப்படின்னு. ஸோ அந்த வீடியோஸை இப்போ நீங்கள் லைட்டாகவே பார்த்துட்டு வாங்க. கைஸ், நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் வந்து பார்க்க போகிறோம். அதான் வந்திருக்கு. ஸோ அஞ்சாந்தேதி இது வந்து கொச்சி. நம்ம எதுக்கு கொச்சியை பார்க்கணும், சென்னை பார்ப்போம். சென்னை சென்னை ஆல்மோஸ்ட்டு ஃபுல்லு, எல்லாம் சோல்ட் அவுட்டு, எல்லாம் சோல்ட் அவுட் ஆகிடுது. My God, full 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 sold out ஆயிடுச்சு போயிடுச்சு, ஃபுல்லு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதில் புக்கிங் ஆனதுக்கப்புறமும் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க மெயின்டெனன்ஸ்.
எந்த அளவுக்கு வந்து டிக்கெட் வந்து ஃபஸ்ட் டே அஞ்சாம் தேதிக்கு ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது தெரியும். சில இதில் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அதாவது இன்னமும் வந்து சீட்ஸ் அவைலபிலிட்டி இருக்கான, பட் அதுலேயே அவைலபிலிட்டி இல்லை, அது ஓப்பன் ஆகலை. ஸோ ஒன்லி பியூர் க்ரீனாக காட்டுறது மட்டும்தான் இன்னும் வந்து கொஞ்சம் சீட்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்குது. ஆரஞ்சில் இருக்கிறதுலாம் ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லு தான். பட் ஆல்மோஸ்ட் ஃபுல்லுன்னு போட்டிருந்தாலும் மீதி இருக்கிற சீட்ஸும் வந்து ரிசர்வ் ஆகிருக்கலாம், இல்லை ரிசர்வ் செய்யப்பட்டுட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து சென்னையில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் கிடையாது. இங்கே இங்கே இப்போ ஓப்பனிங்கில் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, எந்த அளவுக்கு வந்து புக்கிங் ஆகிருக்கு அப்படின்றதுக்கான சில வீடியோ கால்ஸ்லாம் நம்ம பண்ணுறதா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து லைவாக கூட நான் லாஸ்ட் டைம்லாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம அதையும் கூட வந்து செய்யலாம். பட் என்னென்னா, நான் வந்து ஆல்ரெடி என்னுடைய இங்கே டிக்கெட் புக்கிங்கை வந்து நான் இப்போ இதில் காட்ட போகிறேன் அப்படின்றனால நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்த்துருவோம். எந்த தேட்டரில் நான் பார்க்க போகிறேன், என்ன ஸ்க்ரீனில் பார்க்க போகிறேன், அந்த தேட்டர் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், காண்டாவீங்க. ஸோ அதனால் வந்து வேறு வழி இல்லை, கொஞ்சம் வெறுப்பேற்றணும்னு அதுக்கு தான் போடுறேன். ஓகேவா? ஓகே, ஐமேக்ஸ் சஃபயர் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகே, அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரில. I agree. அதுங்களா இல்லை, இத்தினூண்டா இருக்குது. சரி பார்ப்போம், இது இப்படி இத்தினூண்டா கொடுத்துருக்காங்க என்னதான்னு. வாவ், என்ட்ரன்ஸு எமர்ஜென்சி சீட்டு, ஒரு ஒரு சீட்டு இவ்வளோ இவ்வளோ பெருசு கொடுத்துருக்கானா தான். ஓகே, அப்போ இதில் தான் இது இவ்வளோ பெருசாக இருக்கனால தான் இத்தினூண்டா இருக்குது. சீட்டு வந்து சிங்கிள் சீட்டு காமிச்சிருக்கனால, பட் ஒரு ஒரு சீட்டும் இவ்வளோ பெருசு கெப்பாசிட்டி. ஓகே, ஐ மேக்ஸ் பார்க்கும்போதே நல்லா மேக்ஸாக இருக்குது சீட்ஸ்லாம். இல்லை இந்த நம்ம காட்டுறாங்களான்னு தெரியல மேட்ரு என்னன்னு. எனியோ வாவ், த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காட்டுறாங்க. எமர்ஜென்சி சீட்டு, அம்மா ஸ்க்ரீன், ஐயோ ஓகே கைஸ், அப்போ இதில் டிக்கெட் எடுக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுதான் டிக்கெட் புக் பண்ண போகிறேன். இங்கே புக் பண்ணுவோம். ஓகே, ஏன்னா இல்லைன்னா இங்கே புக் பண்ணணுமா? இப்போ ஃப்ரண்ட்டில் போயிடாதோ?
ஒரு வாட்டி திருப்பி பார்ப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் அந்த தேட்டரில் தான் அந்த படம் பார்க்க போகிறேன். மூணு மணி ஷோ, ஓகேங்களா? ஸோ நம்ம ஊர் டயத்துக்கு நாலரை மணிக்கெலாம் இங்கே வந்து ஷோ வந்து ரிலீஸ் ஆயிடுது. நீங்கள் அஃப்கோர்ஸ் ஒம்பது மணி ஷோ தான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய இடத்துல புக்கிங்ஸ்லாம் வேறு ஓப்பன் ஆகலை. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டு லாஸ்ட் டைம் லியோ படத்தில் நடந்த மாதிரி அதே இந்த பர்சன்டேஜ் விஷயத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் வந்து தேட்டருக்காரங்க வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொடுத்தாங்க, கொடுத்தோம் நாங்கள் லியோக்கு, நீங்களும் அதே வாங்கிக்கிங்கன்னு சொல்லி இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனால் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க சைடில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கேட்குறாங்க. ஏன்னா படத்துக்கு பட்ஜெட் அதிகம் நான் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றனால. பட் இது பேச்சுவார்த்தை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி நாளைக்கு உடன்பட்டு அதுக்கான ஒரு சொல்யூஷன் எடுத்துருவாங்க. ஸோ அது வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலையும் புக்கிங்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல இன்னும் ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஸோ அது மட்டும்தான், வேறு ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. பட் அஃப்கோர்ஸ் இந்த ஆயிரம் கோடி அப்படின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து இந்த மல்டிப்ளெக்ஸ் சைடில் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகலை, நார்த் சைடில். ஸோ அதுவும் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆயிரம் கோடி கிளப் அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். அது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். Let's see என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். பட் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் மூணு மணிக்கு ஒரு மூணு மணி நேரம் ஸ்க்ரீனில் நம்ம ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டு பார்க்க போகிறோம். அது மட்டும் கன்ஃபார்ம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நான் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்பயே உடனே ரிவ்யூ எல்லாத்தையும் போட்டுடுறேன். முடிச்சு உட்காந்து பாருங்கள். Okay guys, see you on another video. Love you all, take care, bye bye.